வர்றது என்ன நோக்கமே தெரியாமல் வராங்க. அவங்கள பற்றி ஃபைனான்ஸ் கம்பெனியை வச்சுக்கிறாரு இவரு.
ம்ஹும்.
இந்த பிறவியில் நம்ம பிறந்தது, இந்த நடமாடுறோம், இதே பெரிய விஷயமா. இது வரைக்கும் நன்றி சொல்ல, இன்னும் அது வேணும் இது வேணும்னு தேவைகள் தேவைகள் தான் நினைக்கிறாங்க சார். இந்த கதியை நோக்கி ஓடிக்கிறான். இவன் மட்டும் ஒரு 500 வருஷம் இருக்க போகிறான்னு வச்சுங்க, என் கூட முன்ன பின்ன போக போகிறோம், அவ்வளோதான். கோடி கோடியாக வச்சுக்கணும்னு வரணும். இப்போ என் கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 50 வருஷம் குத்துருவாரு அவர்கிட்ட. இல்லை இல்லை நீ இவ்வளோ கோடி வச்சுக்கிற, ஒரு 50 வருஷம் வந்துட்டு வானா. ஆனால் எனக்கு கொடுத்த அமைதி, எனக்கு கொடுத்த நிம்மதி இவங்களெல்லாம் ஏன் கொடுக்கல? எதை நோக்கி ஓடுறாங்க? என்ன வேணுமா கொடுத்ததுக்கு? என்ன பிரச்சனை? இது வரைக்கும் ஒன்றும் சால்வ் பண்ணல யாரும்.
கரெக்டு. ம்.
ஆசை எனக்கு நாங்கள் வந்து இருக்கணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாது.
கரெக்ட்.
நான் இங்கே ஹார்பரில் வேலை செஞ்சேன், ரேஷன் கடையில் வேலை செஞ்சேன், 2 பிள்ளைகள், மனைவி, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன ஸ்டண்ட்டு நடக்குது தெரியல. திடீர்னு ஒரு மாற்றம் வருது, உலகத்தையே யோசிக்க வைக்குது, எல்லாரும் யோசிக்க வைக்குது, எல்லா உயிரும்.
பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகுது.
எதுக்கு கடை உள் உள் கடை உன்னை உள்ளே கடந்து போகிறது அந்த பொம்மையெல்லாம் நான் சொன்னால் வேற மாதிரி ஆகிடும் சாமி. முக்கியம் வாழ்ந்தாங்கன்னா இவங்க நாகரிகன்ற பொருளை உலகத்தை கிராஸ் பண்ணி கிழிச்சு எட்டுன்னு போகிறாங்க.
ம்.
இந்த செல்லு நீங்கள் வச்சுருக்கிறீங்களா, இதனால எவ்வளோ அழிவு உருவாகி.
ம்.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பதிவில் நிறைய திருவண்ணாமலை வீடியோவை பற்றி போடுவோம். குறிப்பாக சாதுக்களை பேச சொல்லி நம்ம நிறைய வீடியோக்கள் போடுவோம். ஏன் சாதுக்களை பேச சொல்கிறோம் அப்படின்னா, நம்மள மாதிரி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் ஒரு குரு மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுது. ஆனால் இந்த மாதிரி சாதுக்கள், அதாவது இவங்க குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி இந்த இடத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் இவங்க கற்றுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இவங்க கிட்ட நம்ம போய் பேசும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ரஜினிகாந்த் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், எல்லாம் மாயா அப்படிங்குவார். அந்த மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இன்றைக்கி என்ன தவறு அப்படின்னு தோணுதோ உடனே நம்ம கோவப்பட்டு அந்த விஷயத்துக்காக சண்டை போட ஆரம்பிச்சிடுறோம். அதுவே சில ஆண்டுகள் கழித்து நம்ம யோசிக்கிறோம், இந்த விஷயத்தை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாமே, இவ்வளோ எமோஷன் ஆயிருக்கக்கூடாது, இதனால் நம்மளுடைய நட்பு, நம்மளுடைய சொந்தங்கள் இதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சில வருடங்கள் கழித்து தான் நம்மளுக்கு அது புரிய வரும். இதுதான் நம்ம அனுபவம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்படி சில அனுபவங்களை நமக்கு காலப்போக்கில் சொல்லும், சில அனுபவங்கள் சில குரு மூலியமாக நம்மளுக்கு தெரிய வரும். ஆனால் எல்லோருக்கும் ஒரு குரு கிடைக்கிறதில்ல. ஆனால் சில நல்ல மனிதர்களை நம்ம பார்க்கும்போது அவர்கள் மூலியமாக நமக்கு சில நல்ல விஷயங்கள் புரிய வரும். இப்படி தான் திருவண்ணாமலை நோக்கி என்னுடைய பயணம் ஆரம்பிச்சது. இங்கே உள்ள சாதுக்கள் அவங்க பேசும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இதில் சில பேர் வந்து வீடியோ எடுக்க ஒத்துக்குவாங்க, சில பேர் வீடியோ எடுக்க ஒத்துக்க மாட்டாங்க. இதில் நிறைய சாதுக்கள் வீடியோ எடுக்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய அனுபவங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
இப்படி அவங்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் நிறைய சாதுக்கள் கிட்ட பேசின அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, இப்படி சில பேர் பேசிக்கிட்டு ஒத்துக்கிட்ட சில வீடியோக்களை மட்டும்தான் நான் இங்கே பதிவிடுறேன். அப்படி நிறைய வீடியோக்கள் இதுக்கு முன்னாடி நான் பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோடைய லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இன்னும் உணர வேண்டியது நிறைய இருக்குது சாமி. ஒரு 5 வருஷம் ஆகுது. மரணம் வரைக்கும் பயிற்சிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
கிளாஸே முடியல, எக்ஸாமே அட்டன் பண்ணல. பாஸ் பண்ணாதான் நான் என்னன்னு தெரியும். அதுக்குள்ளேயே இவ்வளோ பயிற்சிகள் வந்துனே இருக்குது.
இங்க எல்லாரும் வராங்க திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்ட்டு. ஆனா எதை நோக்கி வராங்க, என்ன எதுக்காக வராங்கன்னு ஒரு புரிதல் இல்லாம.
வர்றது நல்லதுதான் நினைக்கிறேன். ஆனால் அந்த விஷயம்லாம் சரி, எல்லாருமே எல்கேஜி யூகேஜி அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏபிசிடி அங்கே தான் கற்றுக்கணும். வந்து உள் கடந்து வரட்டுமே, இதையே ஆஃப் பண்ணக்கூடாது. வர்றது என்ன நோக்கமே தெரியாமல் வராங்க. அவங்கள பற்றி ஃபைனான்ஸ் கம்பெனியை வச்சுக்கிறாரு இவரு.
ம்.
இந்த பிறவியில் நம்ம பிறந்தது இப்போ நடமாடுறோம், இதே பெரிய விஷயமா. இது வரைக்கும் நன்றி சொல்ல. இன்னும் அது வேணும் இது வேணும்னு தேவைகள் தேவைகள் தான் நினைக்கிறாங்க தவிர, இறைவன் கொடுத்ததுல இன்பமாக இருக்கலாம், கோடீஸ்வரனும் இன்பமாக இருக்கலாம், ஏழ்மையாக இருக்கும்போது இன்பமாக இருக்கலாம். மனசு தான் உண்மையா இல்லையா?
கண்டிப்பாங்க.
கை இல்லை, கால் இல்லை, கண்ணு தெரியல, இந்த உலகத்தையே பார்க்கல. கமரக்கட்டு பேனா பென்சில் விற்றுன்னு வாழ்ந்துருக்கிறாங்க சிட்டியில். அவங்களோட நல்லா தானே வச்சுக்கிறாரு. நன்றியே சொல்ல இன்னும் ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி இறைவன் அதை கொடுப்பாரா? எதையுமே கொடுக்க முடியாது சார்.
ம்ஹும்.
சொன்னால் கஷ்டமாயிடும். அவர் கொடுத்தது எல்லாருக்கும் பிறக்கும் போதே சிப்பு வச்சு தான் அனுப்புறாரு பூமி.
ம்.
இத்தனாம் தேதி பிறகுறான், இறகுறான்னு எழுதி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டாரு. இதை மாற்றணும்னு முயற்சி பண்ணி ரோடு ரோடாக சுற்றுறாங்க. தன்னை உணர்ந்துட்டாலே நாம் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். என்ன நடக்குது, ஏன் நடக்குது, இது என்ன விஷயம்னு உள்ளே ஆண்டு உள் கடக்கணும், அவ்வளோதான். இவங்க வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம கிளியர் பண்ண முடியாது. என்ன சொல்கிறீங்களா, ஏன்னா என்ன இங்கே என்ன வந்து கேட்குறாங்க, சித்தர்கள் யாராவது இருக்கிறாங்களா, அது எதனா சொல்லணும்.
ஆமா.
என்ன சொல்லணும்? இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும்னா ஒருத்தன் கூட வாழ முடியல சாமி. இவன் அதுக்கு ஆசைப்படுறான், அவன் அதுக்கு ஆசைப்படுறான், அவன் அதுக்கு ஆசைப்படுறான், போயினே இருக்குது. எல்லாம் கிளம்பணுமே. இன்னும் 500 வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்க போறியா? இல்லை நீ ஒரு 300 வருஷம். என் தாத்தா போனாரு, நான் போனேன், என் அம்மா போனாங்க, என் அப்பா போனாங்க, நான் போவேன், என் பையன் போவான். இருக்கிற வரைக்கும் நிறைவாக இருக்க வேண்டியது இதுதான். இதான் ஆதங்கப்படுது, இதான் அழுவுது, இதான் தம்புப்படுது, இதான் காமப்படுது, இதான் கோவப்படுது. பட்டி பார்க்க வேண்டியது, பெயிண்ட் அடிக்க வேண்டியது இங்கே தான் இருக்குது. வெளியே தர்ற எல்லாரும். என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். மனம்தான்.
மனம்தான் சந்தோஷப்படுது, மனம்தான் கோவப்படுது, மனம்தான் ஆனந்தப்படுது, மனம்தான் வெம்புது, மனம்தான் பழி வாங்குது. ஒரே இடத்துல உள்ள வேலை நடக்குது, அது எப்படி பிரச்சனை? இங்கே ஆஃப் பண்ணிட்டா வேலையை முடிஞ்சிச்சு. நான் ஏன் இன்னொருத்தருக்காக ஆகணும்? நான் எனக்காக வரேன் சாமி. அவன் என்னை எது வேணாலும் நினச்சிட்டு போட்டான், லூசுன்னு நினைக்கிறான், பைத்தியம் நினைக்கிறான். நான் நிறைவாகிறேன், போதும். இந்த பில்டிங்க்கு சாப்பாடு போதும். அப்புறம் ஆசை தான், காமம் கோபம், இதில் மாட்டிக்கணும். மனித பிறவி சாவுது, சிக்குது. சொன்னாலும் அவங்க வேற ஏதோ ஒரு அறியாமையில் பேசுகிறாங்க, அவனுக்கு கிடைக்கல, வறுமையால் மாதிரி எல்லாருமே கடந்து போகணும். கடவுள் ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்தாருன்னா ஒருத்தருக்கு இதை பிடிங்கிறாரு. நீங்கள் சொல்கிற கடவுள் எதுவுமே தெரியல எனக்கு. வேற
இன்னைக்கு
மதத்தையும் பிரிச்சுட்டான், ஜாதியை பிரிச்ச மாதிரி மதத்தையும் பிரித்து எந்த இது எந்த எந்தன்றான். ஆனால் எந்த கடவுளும் வந்து அது மாதிரி சொல்ல. இயற்கை டெய்லியும் வருது, எல்லா மதத்தையும் அது பார்க்குது.
எல்லாருமே இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஏன் கடவுள் வந்து காப்பாத்தலையான்னு கேக்குறாங்க.
எங்க இருக்கிறார் சொல்லுங்க? உட்காந்து ஒயின் ஷாப்பில் பார்ல தண்ணி அடிச்சுன்னு ஜாலியாக எப்போ இருக்குமோ அதெல்லாம் கடவுளே என்ன சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு சொன்னியா? அது அவர் தான் கொடுத்தாரு. என்ன பண்ணுறீங்க அவர்கிட்ட? அவர் சிரிக்கிறாரு பார்த்துட்டு. என்னடா டேய், நல்லவரும் அவர் தான், கெட்டவரும் அவர் தான், இன்பமும் அவர் தான், துன்பமும் அவர் தான், ரெண்டுமே சரிசமமாக எடுத்துக்கோ. வேற யாரும் இல்லை சாமி, இவங்க தேடுற மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே அவர் தான். அவர் ட்ராமாலாம் நம்ம எல்லாம் ஆக்டர் ஒரு ரோல் கொடுத்துருக்காரு உங்களுக்கு. எனக்கு ஒரு ரோலு, எங்கள் அப்பாவுக்கு ஒரு ரோல், என் பையனுக்கு ஒரு ரோல், எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரோல், என் மனைவிக்கு ஒரு ரோல். அவங்க ரோலை முடிச்சுட்டு போகணும். இது உள்ளே போனால் தான் உணர முடியும். எந்த உண்டுன்னு என்ன பிடிச்சிருக்கிற, எதை எடுத்துன்னு போக போகிறேன், வச்சுட்டு தான் போகணும். இது உணர்ந்துட்டா ஏழை பணக்காரன் அந்த பாகுபாடே வராது, எல்லாருக்கும் வறுமை பிரச்சனைலாம் வராது. இல்லையே, எல்லாருமே எந்த எந்த எதையே நோக்கி ஓடிக்கிறான். இவன் மட்டும் ஒரு 500 வருஷம் இருக்க போறான்னு நினச்சிங்க. என் கூட முன்ன பின்ன போக போகிறோம், அவ்வளோதான். கோடி கோடியாக வச்சு இவனும் வரணும். இப்போ என் கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 50 வருஷம் குத்துருவாரு அவர்கிட்ட. இல்லை இல்லை நீ இவ்வளோ கோடி வச்சுக்கிற, ஒரு 50 வருஷம் வந்துட்டு வானா யாருமே சரி. மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் இந்த மனித குலம் பிரிஞ்சு அறியாமையில ஓடி வைக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டை கூட வேணாம். இயற்கை டெய்லியும் வருது, இவ்வளோ மதத்தையும் பார்க்குது, இவ்வளோ ஜாதியும் பார்க்குது, வெட்டுறான் குத்துறான் மாறி மாறி அது வேலையை அது பார்த்துன்னு இருக்குது. எனக்கு இதுவே நைட்லாம் குளிருது சாமி. காலையில் ஒரு 6 7 வெயில் வந்துன்னா ஆக்டிவ் ஆகுது உடம்பு, ப்ராக்டிக்கலாக வரேன். இயற்கை தான் எனக்கு கடவுளாக தெரியுது. இல்லை நான் பேசவே முடியாது. இவ்வளோ பேர் சண்டையில் நான் இதுக்கு போயிடுறேன், அது மாதிரி நான் வேலையை பார்த்துன்னு இருக்குது. இதே யோசிக்க மாட்றாங்க.
கரெக்ட்.
நைட்டு குளிருதுங்க, காலையில் ஆக்டிவேட் ஆகுது என் உடம்பு ப்ராக்டிக்கலாக. சூரியன் வருது, உடனே சரி ரைட்டு எழுந்துருவோம், போவோம் வருவோம், பா நைட்டு ரொம்ப குளிருவோம். இப்போ உடலோடு சம்மந்தப்படுற அந்த இயற்கையே கடவுளாக நினச்சிட்டு போகலாம். இது நினச்சி நாலுன்னு நினைச்சு சொல்லுவாங்க, முடியாது. என் மதம் என் ஜாதி இது யார் வகுத்தாங்க, ஏன் போனாங்க, ஏன் இந்த கேம் உருவாச்சு, இதில் செதிஞ்சு எல்லாமே அவராக நினைக்கிறேன் நான். என்கிட்ட சண்டை போடுறவரும் அவரு, நீங்கள் சொல்கிற கடவுள் அது இவரு அவருன்னு தான் வரல, என்னை சந்தோஷப்படுத்துகிற அவரு. நான் யார்கிட்ட பஞ்சாயத்து போகணும் சொல்லுங்க? அதனால அமைதியாக போயிட்டாங்க நிறைய பேர். சித்தர்கள் மகான்கள்லாம் ஏன் மௌனத்துக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனையாக அவர் தான்ன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இல்லைன்னா எனக்கு கொடுத்த அமைதி, எனக்கு கொடுத்த நிம்மதி இவங்களெல்லாம் ஏன் கொடுக்கல? எதை நோக்கி ஓடுறாங்க? என்ன வேணுமா கொடுத்ததுக்கு? என்ன பிரச்சனை? இது வரைக்கும் ஒன்றும் சால்வ் பண்ணல யாரும்.
கரெக்டு. ம்.
ஆசை துன்பம் இதில் தான் உருவாகுது. போதும் வரலையே, வேணும் அது வேணும். நானும் ஒரு 4 வருஷமா பார்த்துன்னு எவ்வளோ லட்சம் பேர் பார்த்துருப்பேன். பௌர்ணமி அமாவாசை இதில் ஒருத்தர் மனசுல கூட நிறைவில்லை. என்ன என்ன தேடுறீங்க, என்ன தேடுறீங்க? கூப்பிட்டு கேட்கவே முடியல. பைத்தியம் லூசுன்னுவான். சரி இருக்கட்டும், இந்த பேரும் நல்லதானே, இது இப்படியே வந்துருவாங்க. இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல சாமி. அவர் மேலதான் எனக்கு வருத்தமாக இருக்குது நீங்க சொல்ற. ஏன்னா ஏன் இந்த இடத்த கூட சொல்றேன்னா எனக்கு இங்கதான் இதெல்லாம் தெளிவு கிடைக்குது. அவரையே தாண்டி போற சோர்வு. ஏன் இவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம வாழறாங்க? ஒருத்தர் ஒருத்தர் ஒரு உயிரினம் மற்ற உயிர் மேல நேசிக்கிற அன்பு ஏன் வரல? மனிதன் மனிதனே நேசிக்க மாட்டான், மற்ற உயிருக்கு எங்க போவான்?
கரெக்டு.
இது எந்த இயற்கை விவாதமும் பண்ணல சாமி, இவன் தான் பண்றான்.
ம்.
பூமியே மாத்துறான், தோன்றான், அங்கங்க போடுறான் வரான். அது சாப்பிடுது பத்துக்குது. பில்டிங் கட்டல, டூ வீலர் வாங்கலை, கார் வாங்கலை, இயற்கையோடு ஒன்றி வாழுது. அது ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா மானு மயில் குரங்குலாம் நமக்கு எப்படி கொடுத்துக்கிறாரு அவருக்கு தெரியுது. இவன் ஆறாம் அறிவுன்னு ஒன்று வச்சுக்கின்னு இதை ஏமாற்றுவான் அதை ஏமாற்றுவான். ஒன்றும் சொல்லிலாம் ஒன்றும் பண்ண முடியாது சார். அவங்க அவங்களுக்குள்ளேயே உணர்வு வரணும். ஆன்மீகங்கிறது உணர்வு தான். இதை மற்றவங்க கிட்ட சொல்லி இது எனக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ இல்லை நானும் மாட்டிக்கின்னு அவங்கள மாதிரி ஓடிக்கின்னு வேலைக்கு போயின்னு வந்துன்னு எனக்கு நாங்கள் வந்து இருக்கணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாது.
கரெக்ட்.
நான் எங்கே ஹார்பரில் வேலை செஞ்சேன், ரேஷன் கடையில் வேலை செஞ்சேன், 2 பிள்ளைகள், மனைவி, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்ன ஸ்டண்ட்டு நடக்குது தெரியல. திடீர்னு ஒரு மாற்றம் வருது, உலகத்தையே யோசிக்க வைக்குது, எல்லாரும் யோசிக்குது, எல்லா உயிரை பற்றி யோசிக்குது. இந்த வாழ்க்கையே பொய்ன்னு தோணுது. நாம மட்டும் ஏன் அவங்கள மாதிரி வாழணும்?
ம்.
உணர்ந்துருவோம். ஸ்லோவாயிடுச்சு.
வேற நான் கேட்டால் தானே சொல்ல முடியும்.
அதான் சாமி, இன்னைக்கு எல்லாரும் எதையோ நீங்கள் சொன்ன மாதிரி பௌர்ணமிக்கு அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் வருது. எல்லாம் வந்து எதை தேடி வராங்கன்னு தெரியல.
எதுக்கு என்னத்துக்கு வரும்? அவன் சொன்னாலும் இவன் வரான், இவன் சொன்னா வரான். ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறான் அந்த கொடுத்ததை நாம அதிலே அன்பமா இருக்கலாம்.
இதில் வேற சாமி
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னா அப்போ ஒரு வீட்டில் எப்படி இருக்கும்? 5 வரல இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க? ஒரே மாதிரி இருக்கணும்னு இருக்க வேண்டியதுதானே. இது இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பார்க்க போறீங்க, அதே மாதிரி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. எங்கள் அண்ணன் அப்படி இருந்தார், எங்கள் தம்பி இப்படி இருந்தார், நான் அவரு கூட போட்டி போடணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? நானும் அப்படி வந்து வெளியே ரொம்ப அப்படி உணர்வுலாம் இருந்தது. ஏன் இன்னொருத்தருக்காக நம்ம வாழணும்னா நமக்கே நம்ம வாழக்கூடாது? இருக்கிறத வச்சு சந்தோஷப்படலாம். ஏன் அவங்கள பார்த்து ஆசைப்படணும், இவங்கள பார்த்து ஆசைப்படணும்? எதுக்கு? இறைவன் அவங்களுக்கு கொடுத்துக்கிறாருன்னா கொடுத்துக்கிறாரு, நமக்கு இதை கொடுத்துக்கிறாரு கொடுத்துக்கிறாரு. இதில் என்னமா இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக இதில் சாமியை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகுது.
எதுக்கு? கடை உள் உள் கடை உன்னை உள்ள கடந்து போகிறது தான் அந்த பொம்மையெல்லாம். நான் சொன்னா வேற மாதிரி ஆயிடும் சாமி. உள்ள பொம்மையை தான் வச்சுக்குது. இந்த பொம்மை ஏன் வச்சுக்கிறாங்க, எதுக்கு வச்சுக்கிறாங்க? யாராவது அவங்க நிலைக்கு போக முடியுமா? thoppi amma வராங்க, ஊந்து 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 கும்பிட்றாங்க. அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்க? ஏன் அப்படி ஆனாங்க? ஒன்றும் இல்லை. அவங்க கிட்ட வந்து எதனா கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அவங்கள போனால் எதனா என்ன வேணும்? தன்னை மறந்து திறந்தவங்களை கிட்ட போய் நீ இன்னும் என்ன எதிர்பார்ப்பீங்க? இந்த உலகம் போய் நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே மாயை. இதுல மாட்டிக்கின்னா அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. அவரு இந்த வேலையை நடத்துறாரு. மாயில மாட்டிக்கின்னு இவன் எதனா ஒண்ணு சிக்குவானா? இதுலயே இந்த வேஷத்துலயும் நிறைய பேரை ஓட விடுறாரு.
கண்டிப்பா.
போக முடியல கிட்ட, ஆழ்ந்த தியானமோ எதுவுமோ பண்ண முடியாது.
ம்.
அதையும் கடந்து போகணும். அமைதியா போனோமா உன் ஆழ் மனசுக்குள்ள எல்லா விஷயத்தையும் இதுவே சொல்லுது. இந்த பிறவி ரெண்டாவது கிடையாது. நான் இன்னொருத்தருக்காக போய் மற்றவங்களுக்காக வாழ்ந்து காட்டணும் போகணும். நான் பெரிய என்ன பண்ண போறேன்? என்ன நான் அப்படியே இருந்துட்டு போறேன். நான் நிறைவாகிறேன். நான் உருவாக்கல, இயற்கையாக நான் உருவாக்கிட்டுன்னு வந்துருக்குது.
கண்டிப்பா.
சாப்பிட்றேன், படுத்துக்கிறேன், அமைதியாக என்னுடைய வாழ்க்கை போயின்னு இருக்குது. இது நானாக விரும்பல.
நீங்கள் குடும்பத்தோட இருக்கீங்களா சார்?
பசங்க ரெண்டு பசங்க அதெல்லாம் வெளியூரில் இருக்காங்க.
இங்கேயே இருக்கீங்களா? சரி சார். நீங்கள் திருவண்ணாமலை தான்?
நானும் திண்டிவனம். அவங்கள நானும் ஊருக்கு போகிற வர அவங்களும் என்னை பார்க்க முடியல, நானும் அவங்கள பார்க்க முடியல. ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்தேன், அந்த இயல்பு வரல, அவங்களும் வரல. ஏன் அவங்களுக்கும் அந்த உணர்வு வரல? ஏதோ ஒரு விஷயம் நடக்குது.
நம்மளை மீறி ஒரு விஷயம் நடக்குது, போட்டோமே. நான் நினைக்கிற மாதிரி நீங்க ஏன் இருக்கணும், நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஏன் இருக்கக்கூடாது? இது எங்க இந்த சிஸ்டம் யார் உருவாக்குனா? நமக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு ரெக்கார்டிங் செட் பண்ணி வச்சாச்சு. இதுல ஒவ்வொருத்தருடைய மன அதில் வந்து நான் நினைக்கிற மாதிரி நீ இருக்கணும், நீ நினைக்கிற மாதிரி நான் இருக்கணும்னா முடியாது. மனம் வந்து சார்ந்து போகணும், முடியாது. கலியுகத்தை நோக்கி ரன் பண்ணிக்குது உலகம். ஸ்டாப் பண்றதுக்கு நாம யாரு?
கரெக்ட்.
என்ன பண்றாங்கன்னே தெரியல. எதுவுமே யாருக்கும் எதுவும் சொல்ல முடியாது சாமி.
கண்டிப்பா.
எதிராக வருது. அவன் யாரு இவன்? நம்மளை யாராவது தேடி வராங்களா, புரிஞ்சு வராங்களா, அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம். வாலண்டியாக போனால் கூட பிரச்சனை வரும். எவ்வளோ பேர் நம்ம யாருங்க இல்லை, எவ்வளோ பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ பேர் மகான்கள் யோகிகள்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்.
அவங்களாம் கேட்காத்தியா நம்ம சொல்லி கேட்க போகிறாங்க.
கரெக்ட்.
நாம முதல்ல கடைப்பிடிப்போமே. ஐயா பாரு,
ம்
நேற்று தான் நண்பர் ஒருத்தர் சொன்னார், நாம முதல்ல இயற்கையாக ஆகாரமா வரோம், பிளேட்டு எடுக்கிறோம், சாப்பிட்றோம், தூக்கி கடாசுறோம்.
ம் ம் ம்
அந்த காலத்தில் இயற்கையாக அவங்க வந்து எவ்வளோ எளிமையாக இயற்கையாக வாழ்ந்தாங்கன்னா, இவங்க நாகரிகன்ற பொருளை உலகத்தை கிராஸ் பண்ணி கிழிச்சு எட்டுன்னு போகிறாங்க.
ம்
இந்த செல்லு நீங்கள் வச்சுருக்கிறீங்களா, இதனால எவ்வளோ அழிவு உருவாகி தெரியுங்களா?
ம்.
நன்மை ஒத்துக்கிற, இதனுடைய பின்விளைவே யோசிக்கல. இதனால நிறைய பசங்க பேச முடியல, பேரண்ட்ஸுங்களோட வாழ முடியல. இப்போ எங்கேயோ எவனை பார்த்தாலும் யூடியூப்பை பார்த்துட்டு பண்றோன்றான். அதுக்காக குறை சொல்ல,
இல்லை, நீங்க சொல்றது உண்மை.
கடவுள்.
ஆமா.
நான் இப்போ இந்த மலேசியாவில் இருக்கிறத பார்க்கலாம், ஜப்பானில் இருக்கிறத பார்க்கலாம், நான் ஃப்ளைட்டை பிடிச்சி போக முடியாது, ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் அதனுடைய பின்விளைவும் நாகரிகம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு பட்டன் போனுக்கு வாங்கினா வந்துடுவாங்களா? கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம், ஆனால் முடியாது. ஸ்பீடு உடனே வேணும், உடனே வேணும், உடனே. இது ஆசையில் போய் மாட்டிக்குது. அதுக்காக இப்படியே இருக்க முடியாது. நாடு வளரணும், வளரணும், வளரணும். எதை வளரணும்?
கரெக்ட்.
மனித சிதைவாயிடுச்சு, பாசம் போயிடுச்சு, அன்பு போயிடுச்சு, எல்லாம் வந்து ஒரு பயங்கரமான மிருகத்தனமான வேகத்துல போயினுக்குது மனித உறவுகள். ஈசன் துறை மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகும்? நான் வாழ்ந்தா போதுன்னு போயிடும். சொல்லுங்க சார். அப்புறம் சவுண்ட் வந்து.